ஒரு மனிதன் என்ன பண்ண முடியும் அப்படின்னு வந்துட்டு ஒரு கார்னரான மனிதனால என்ன பண்ண முடியுன்றது அது விளக்குறது தான் அந்த வீடியோ. அவர் tcs ல ஒரு பெரிய பதவியில தான் இருக்கவர். ஜனவரி டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரில் அவங்களுக்கு மேரேஜ் நடந்தது. மேரேஜுக்கு முன்னாடியே அந்த ஒய்ஃப் வந்துட்டு ஒருத்தரோட ரிலேஷன்ஷிப்பில் இருந்தாங்க. அதை மறைச்சி வந்துட்டு திருமணம் முடிஞ்சதுனால அவர் ஒரு டீட்டெயிலாக பிப்ரவரி இருபத்தி நாலாம் தேதி வாக்கில் ஒரு வீடியோ வந்து சமூக வலைத்தளத்தில் போட்டார். ரொம்ப viral ஆச்சு. அந்த ஒய்ஃப் வந்துட்டு ஒரு அபிஷேக்னு ஒரு நபர் ஃபிசிக்கல் ரிலேஷன்ஷிப்பில் இருந்தாங்க அபிஷேக்கோட.
ஓகே. ம்.
அது வந்துட்டு கண்டினியூ ஆச்சு. அந்த லேடி வந்துட்டு இவர் வந்துட்டு பொய் கேஸ் கொடுத்து உன் குடும்பத்தோட உள்ள தள்ளிடுவேன்னு மிரட்டியிருக்காங்க.
இப்போ வந்து நிஜமாவே சமூகத்துல வந்து இப்படி இப்படியான சில பெண்களால ஆண்களுக்கு இழைக்கப்படக்கூடிய அநீதின்றது அந்த வாழ்க்கையவே முடிக்கிற அளவுக்கு போயிருது.
சட்டம் வந்துட்டு எல்லாரும் ஈக்குவல் அப்படின்னு தான் நான் நினச்சிட்டு இருக்கேன். எனக்கு பொறுத்த வரைக்கும் men and women are equal, அதை நான் நம்புறேன். இப்போ இந்த சட்டத்தை வந்து மிஸ்யூஸ் பண்ணுவேன் அப்படின்ட்டு அவங்க வந்து சொல்லும்போது ஒரு ஆணுக்கு ஒரு ப்ரெஷர் வந்துட்டு உண்டாக்கி இவருக்கு என்ன ஃபேவரபுளாக இருக்குது தன்னை காப்பாற்றிக்கிறதுக்கு? பெண்ணிய உரிமையை வலுப்படுத்துறதுக்கு ஆண்களோட அடிப்படை உரிமையை பறிக்கக்கூடாது. இது வரைக்கும் போலீஸ் ஸ்டேஷனு கோர்ட்டுன்னு நம்ம கால் எடுத்து வைக்காதவங்க திடீர்னு வந்துட்டு ஒரு கேஸ் வந்துட்டு பொய் கேஸ், அதுவும் புருஷன் மேலே மட்டும் கொடுக்கறது இல்லை, அவங்க அக்கா தங்கச்சி அம்மா அப்பா தாத்தா பாட்டி வரைக்கும் எல்லாரையும் சேர்த்து விட்றாங்க கேஸில். இப்படி இருக்கும்போது நிச்சயமா ஒருத்தனோட வாழ்க்கை அவன் வந்துட்டு ஆஃபீஸ் போகிறது கெட்டு போகும். ஒருத்தன் வேலையை வந்துட்டு காலி பண்ண வச்சுட்டு அவனுக்கு ஜெயில் த்ரெட்டும் கொடுக்குறாங்க கிரிமினல் கேசஸ் மூலமாக. அவன்கிட்டயும் எனக்கு மாதம் மாதம் ஜீவனாம்சம் வேணும்னு இன்னொரு கேஸ், ஃபேமிலிக்கும் பிரச்சனை கொடுக்குறாங்க, இவனுக்கும் பண ரீதியாகவும் மன ரீதியாகவும் பிரச்சனை கொடுக்குறாங்கன்னு இருக்கும்போது நிச்சயமாக ஒரு மனுஷன் எவ்வளோ தாங்க முடியும்?
ஒரு திருமணம் அப்படின்னா ரெண்டு பேருக்குமே பொதுவானதான். ஒரு பெண்ணா இருந்தாலும் சரி, ஆணா இருந்தாலும் சரி, திருமணம் யாரை நம்ம பண்ண போறோம், எப்படியான பேக்ரவுண்ட் இருக்கு அப்படின்றதெல்லாம் நம்ம வெரிஃபை பண்ணணும்னு இப்போ குறிப்பா ஆண்களுக்குமே இது சொல்ல வேண்டிய ஒரு கட்டாயத்துக்கு வந்துட்டோம். அப்படி நீங்க என்னெல்லாம் சஜஸ்ட் பண்றீங்க? ஒரு திருமணத்துக்குள்ள நுழையிறீங்கன்னா இதெல்லாம் கம்பல்சரி தெரிஞ்சுக்கிட்டு ஒரு திருமணத்துக்குள்ள போங்கன்னு.
நாங்கள் என்ன ஜென்ரலாக சொல்கிறோம்னா, ஒரு பையன் வந்துட்டு ஒரு பெண் வீட்டார் வந்துட்டு விசாரிக்கிற போது டெஃபினட்டாக இந்த இது வந்துட்டு பண்ணுங்க, அவங்க வீட்டில் யாராவது அவங்க சொந்தக்காரங்க வந்துட்டு பொய் கேஸ் வந்துட்டு கொடுத்துருக்காங்களா? ஒன்ஸ் ஒரு பொய் கேஸ்னு ஒரு ஒய்ஃப் போய் கொடுத்துட்டாங்கன்னா நிச்சயம் அந்த ஹஸ்பண்ட் வந்துட்டு அந்த ஒய்ஃபை திரும்ப ஏற்றுக்கிட்டு வாழ மாட்டான்ல. இதுதான் வந்து நிறைய டிவோர்ஸ்க்கு இப்போ ரீசன் நான் பார்க்குறது.
Galatta நேயர்களுக்கு வணக்கம். நான் சரவண ராம்குமார். இன்னைக்கு நம்மோட சேவ் இந்தியன் ஃபேமிலி ஃபவுண்டேஷனை சேர்ந்த Kishwar இருக்காரு. அவர்கிட்ட நிறைய விஷயங்களை பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
சார், இப்போ பெண்களுக்கும் இந்த சமூகத்துல வந்து அநீதியானது இழைக்கப்படுது, அதையும் நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கோம். அதே சமயத்துல ஆண்களுக்கும் அநீதியானது இழைக்கப்படுது, ஆண்களினுடைய குரல் இப்போ அங்கங்க கேட்க ஆரம்பிக்குது அப்படின்னு நம்ம பார்க்குறோம். மெயினா உங்களுடைய ஃபவுண்டேஷன்ல இருந்து அதுக்கான நிறைய விஷயங்களை நாங்கள் பார்க்க முடியுது. இந்த சமூகத்துல என்னெல்லாம் நடக்குது, ஆண்களுக்கு எதிராக சில பெண்களால் நடக்கக்கூடியது. அப்படி ஒரு விஷயம்னு பார்க்கும்போது மும்பையை சேர்ந்த ஒரு ஐடி ஊழியருக்கு நடந்த சம்பவம் அப்படின்றது ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்குன்னு பார்க்குறோம். முதல்ல அவருடைய வாழ்க்கையில் என்ன நடந்ததுன்றதை பத்தி சொல்லுங்க.
ஆக்சுவலாக வந்துட்டு அவர் tcs ல ஒரு பெரிய பதவியில் தான் இருக்கவர், முப்பது வயது உடையவர்.
ஜனவரி டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரில் உங்களுக்கு மேரேஜ் நடந்தது. என்ன நடந்துச்சுன்னா அந்த இன்சிடெண்ட் டீட்டெயிலாக சொல்கிறேன். அவங்க வந்துட்டு மேரேஜுக்கு முன்னாடியே அந்த ஒய்ஃப் வந்துட்டு ஒருத்தரோட ரிலேஷன்ஷிப்பில் இருந்தாங்க. அதை மறைச்சி வந்துட்டு திருமணம் முடிஞ்சதுனால அவர் அந்த tcs employee ஒரு டீட்டெயிலாக பிப்ரவரி இருபத்தி நாலாம் தேதி வாக்கில் ஒரு வீடியோ வந்து சமூக வலைத்தளத்தில் போட்டார். ரொம்ப viral ஆச்சு, இப்போ பாப்புலராக வந்துட்டு போயிட்டுருக்கு. அதில் வந்துட்டு அவர் ஆண்களுக்கு வந்துட்டு தயவுசெய்து பாதுகாப்பு கொடுக்கணும் சிஸ்டம் அப்படின்னு சொல்லி மனவேதனைப்பட்டு அழுது, அந்த வீடியோவை பார்த்தாலே நம்ம எல்லாருக்குமே வந்துட்டு ஒரு செவன் மினிட் வீடியோ எல்லாருக்குமே வந்துட்டு ஒரு மாதிரி கண் கலங்குற மாதிரி தான் இருந்துச்சு. ஒரு மனிதன் என்ன பண்ண முடியும் அப்படின்னு வந்துட்டு ஒரு கார்னரான மனிதனால என்ன பண்ண முடியுன்றது அது விளக்குறது தான் அந்த வீடியோ. அதை நான் என்னோட ஒப்பீனியன். அவர் என்ன அலகேஷன் அப்படின்னா, அந்த ஒய்ஃப் வந்துட்டு ஒரு அபிஷேக்னு ஒரு நபர் ஃபிசிக்கல் ரிலேஷன்ஷிப்பில் இருந்தாங்க அபிஷேக்கோட. அது வந்துட்டு கண்டினியூ ஆச்சு. நியூஸில் பார்த்தபடி, மற்ற வீடியோஸ் பார்த்தபடி, நேற்றும் ஒரு வீடியோ அவங்க வந்துட்டு அந்த ஒய்ஃப் போட்டிருக்காங்க, அது வைரலாக போயிட்டு இருக்கு. நான் அதை எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் லேட்டர். tcs employee இருக்கார்ல, அவர் வந்துட்டு ஒரு ஸ்ட்ரிக்டான டிசிப்ளின்ட் ஏர்ஃபோர்ஸ் அந்த குடும்பத்தை சேர்ந்தவர். நல்லா படித்து ஒரு நல்ல பதவிக்கு வந்து தான் வாழ்க்கையில் முன்னேறினவர். ஓகேங்களா? ஏர்ஃபோர்ஸில் இருக்கவங்களாம் எவ்வளோ மிலிட்ரி டிசிப்ளினோட, ஐ மீன் அந்த டிசிப்ளினோட இருப்பாங்க. அவர் இந்த நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்காருன்னா இதுக்கு ஃபுல் காரணம் சிஸ்டம் தான். அந்த லேடி வந்துட்டு இவர் வந்துட்டு பொய் கேஸ் கொடுத்து உன் குடும்பத்தோட உள்ள தள்ளிடுவேன்னு மிரட்டியிருக்காங்க. அந்த லேடி வந்துட்டு இப்போ வந்துட்டு என்ன சொல்கிறாங்கன்னா, ஃபர்ஸ்ட் சொன்னது அவர் குடிச்சிட்டு என்ன அடிப்பார் அந்த மாதிரிலாம். நாங்களும் வந்து சந்தேகப்பட்டோம். ஏன்னா ஒரு சைடு இருந்தால் ரெண்டு சைடு ஸ்டோரி தான் கேட்கணும், ஒரு ஆண் ஸ்டோரியும் கேட்கணும், ஒரு பெண் ஸ்டோரியும் கேட்கணும். நேற்று என்ன வீடியோ போட்டிருக்காங்கன்னா அப்படியே நேருக்கு மாறா, இல்லை அவர் வந்துட்டு என்னை வந்துட்டு பண்ணவே இல்லை, குடிச்சலாம் அடிக்கல, நல்லா லவ், நான் வந்து லவ் பண்ணுறேன் அவரை, போனதுக்கப்புறம் சொல்லி என்ன பிரயோஜனம், இருக்கும்போது வந்துட்டு அலகேஷன்ஸாக வச்சுட்டு போனதுக்கப்புறம் இந்த மாதிரிலாம் சொன்னால் வந்து வந்துருமா திரும்ப எல்லாம், அந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி வந்துட்டு அவங்க அங்கிளும் அவங்க மேலேயும் ஒரு அலகேஷன் போட்டிருக்காங்க. அதாவது அந்த லேடியோட ஓன் அங்கிள், இந்த tcs employee இந்த நபருடைய சம்மந்தப்பட்டவங்க கிடையாது, அவங்க மேலேயும் அலகேஷன் வச்சுட்டு என்ன மன்னிச்சிரு, என்ன தண்டனை கொடுத்தாலும் நான் வந்துட்டு ஏற்றுக்கிறேன் அந்த மாதிரி நேற்று ஒரு வீடியோ போட்டு அது வைரலாக போயிருக்கு.
ஓகே. ஆ.
ஸோ இப்படியும் பேசுகிறாங்க அப்படியும் பேசுகிறாங்கன்னு இருக்கும்போது அது ஒரு விவாதத்துக்கு தான் ஆகுது. நியூஸ்லேயெல்லாம் வந்துருச்சு அந்த வீடியோ நேற்று வைரலாக போனது. ஸோ என்னன்னா இதுக்கு முழு காரணம் இவங்க இவர் மேலே பொய் கேஸ் கொடுத்துருவேன், நான் ரிலேஷன்ஷிப்பில் தான் இருப்பேன், நீ அதை தடுத்தீங்கன்னா பொய் கேஸ் கொடுத்துருவேன். எந்த ஒரு கணவரும் வந்துட்டு தான் ஒய்ஃப் வந்துட்டு இன்ஸ்டாகிராமில் அந்த மாதிரி வந்துட்டு எக்ஸோட சேட் பண்ணிக்கிட்டு அதை நிறுத்துமா, திருமணம் ஆகிவிட்டது அப்படின்னு இருந்தாலும் அவங்க சட்டத்தை வச்சு மிரட்டியிருக்காங்க. பெண்களுக்கு ஃபேவரபுளாக இருக்க சட்டம் உங்களுக்கு தெரியும், ரொம்ப மிஸ்யூஸ் ஆகுது. சுப்ரீம் கோர்ட்டும் சொல்லியிருக்காங்க, domestic violence law, dowry laws are the most misuse இப்போ கூட சொன்னாங்க. ஸோ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது அவர் உயிரை, ஐ மீன் அந்த மனிதர் வாழ்க்கையை இழந்துட்டார்.
ஏன்னா இப்போ இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் இப்போ நம்ம அடிக்கடி கேட்கறதா இருக்கு திரும்ப திரும்ப. ஏன்னா இப்பதான் அதை பத்தி பேசுறாங்க.
நம்ம பெங்களூரில் எங்கள் நண்பர் ஒருவர், அவர் வந்துட்டு இப்போதான் ரீசெண்டாக அவர் வாழ்க்கையை இழந்தார்.
ஆண்களுக்கும் ஆ.
அதுவே வந்துட்டு உங்களுக்கு தெரியும், இந்தியா லெவலில் வந்துட்டு எல்லாரும் trending பண்ணி நேஷ்னல் மீடியாலேருந்து எல்லாரும் கவரேஜ் பண்ணது. அது தொடர்ந்து நிறைய நடந்துட்டு தான் இருக்குது. இது இந்த tcs employee இது வந்துட்டு திரும்ப வந்துட்டு வைரலாக ப போகி அதனால் நமக்கு தெரிய வருது. இடையில வந்து நான் நிறைய பார்த்துட்டேங்க.
ம்.
அது நிறைய இதனால தான்
எவ்வளவு தொடர்ச்சியா நடக்குதுன்னு பாக்குறீங்க சார்? ஏன்னா இப்போ வந்து நிஜமாவே சமூகத்துல வந்து இப்படி இப்படியான சில பெண்களால ஆண்களுக்கு இழைக்கப்படக்கூடிய அநீதின்றது அந்த வாழ்க்கையவே முடிக்கிற அளவுக்கு போயிருது. நீங்க சொன்ன மாதிரி இப்போ இவங்க இன்னொரு வீடியோ போட்டிருக்காங்க, அதுல நான் வந்து அப்படி அவர் என்கிட்ட எதுவுமே தவறா நடந்துக்கல, என்னை அடிக்கலன்னு சொன்னா அதனால அந்த உயிர் திரும்ப வருமானா அது வராதுதான். அப்படி இருக்கும்போது எவ்வளவு தொடர்ச்சியா ஆண்கள் இப்படி வஞ்சிக்கப்படுறாங்க?
எங்கள் நண்பர் வந்துட்டு பெங்களூரில் இருந்தார்ல, அந்த ஏஐ இன்ஜினியர், அவர் இழக்கும் போது வந்துட்டு இந்தியா லெவலில் வந்துட்டு எல்லாரும் பேசப்பட்டது. இடையில வந்துட்டு நிறைய பெங்களூரில் ஒரு கான்ஸ்டபிள், அப்புறம் வந்துட்டு ஒரு பேக்கரி ஓனரு, அதுக்கப்புறம் வரிசையாக தான் இவர் இந்த tcs இன்ஜினியர் இழந்த அன்னைக்கு அடுத்த நாளே வந்துட்டு இன்னொருத்தர் அதே ஆகரால, ஓகேங்களா, இதே வந்துட்டு கேர்ள் ஃப்ரெண்டு மாட்டிருக்காங்க. பிரச்சனை எல்லாம் வந்துட்டு போட்டு ஒரு வீடியோவாக போட்டு பண்ணாலும் வந்துட்டு அவங்களுக்கு என்ன நியாயமாக கிடைக்குது? ஏதோ நாங்கள் எங்கள் நண்பர் பெங்களூரில் இருந்த ஒரு வாழ்க்கை இழந்ததுக்கு எங்களால் ப்ரெஷர் போட்டு அப்புறமா அரெஸ்ட் பண்ணாங்க அந்த மூணு பேரையும், ஓகேங்களா. ஆனால் அவங்க செஷன்ஸ் கோர்ட்டில் பெயில் ரிஜெக்ட் ஆகி ஹைகோர்ட்டில் பெயில் வாங்கிட்டு வந்துட்டாங்க. எங்களால் முடிஞ்சது. ஆனால் இதே இது வந்துட்டு ஒரு பெண்ணுக்கு நடந்திருந்ததுன்னா, எக்ஸாம்பிளாகவே சொல்கிறேன், ஒரு ஏர் இண்டியா பைலட் அந்த மே அவங்க வந்துட்டு நல்லா என்ன சொல்கிறது, ஒரு ஃப்ளைட் ஓட்டணும்னா எவ்வளோ வந்துட்டு மென்டல் ஸ்ட்ரென்த் இருக்கணும், லேடி அப்ரிஷியேட் பண்ணணும் நம்ம வந்துட்டு மென்டல் ஸ்ட்ரென்த்து அவ்வளோ இருக்கும் அவங்களுக்கு. அவங்க ஒரு பாய் ஃப்ரெண்டு வந்துட்டு, பாய் ஃப்ரெண்டு தான், ஹஸ்பண்ட் கிடையாது, நான்வெஜ் சாப்பிட விடலை அப்படின்ட்டு அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் அலகேஷன் போடுறாங்க, அவங்க வாழ்க்கையை இழந்துட்டாங்க, ஓகேங்களா. ஆனால் வந்துட்டு அவங்க லெட்டர் கூட எழுதி வைக்கல, அந்த பையனை தூக்கிட்டு போய் அதே நாள் உள்ள வச்சுட்டாங்க. ஆனால் இதே இது வந்துட்டு ஆண்களுக்கு நடக்கும்போது சொல்லி ஒரு வீடியோ போட்டு உலகமே பார்க்குற மாதிரி வச்சாலும் ஒரு ஆக்ஷன் நடக்கிறது இல்லை. இது வந்துட்டு ஏன் அப்படிலாம் வந்துட்டு என்ன சொல்றது, ஒரு ஆண்களுக்குன்ட்டு வந்துட்டு ஒரு கொஞ்சம் கூட கன்சிடரேஷனே கிடையாது. அவங்களும் உயிர் இவங்களும் உயிர் தானே. சட்டம் வந்துட்டு எல்லாரும் ஈக்குவல் அப்படின்னு தான் நான் நினைச்சிட்டு இருக்கேன். எனக்கு பொறுத்த வரைக்கும் men and women are equal, அதை நான் நம்புறேன். ஒரு அக்கா வந்துட்டு ஸ்விக்கி ஜொமேட்டோவில் வந்து டெலிவரி கொடுக்க வந்தால் கூட நான் சல்யூட் அடிப்பேன், பண்ணுறாங்க ஆ ஆம்பளைக்கு சமமா அப்படின்ட்டு. இதே இது வந்துட்டு இப்போ இந்த சட்டத்தை வந்து மிஸ்யூஸ் பண்ணுவேன் அப்படின்ட்டு அவங்க வந்து சொல்லும்போது ஒரு ஆணுக்கு ஒரு ப்ரெஷர் வந்துட்டு உண்டாக்கி இவருக்கு என்ன ஃபேவரபுளாக இருக்குது தன்னை காப்பாற்றிக்கிறதுக்கு அப்படின்னு இருக்கும்போது நிறைய பேர் இந்த மாதிரி முடிவு எடுத்துடுறாங்க.
இப்போ நீங்க சொன்ன மாரி இவர் வந்து ஒரு வீடியோ இருக்கு. ஒரு ஏழு நிமிஷம் என்ன நடந்தது அப்படின்றத பத்தி எல்லாம் பேசி, அதன் பிறகு அவருடைய வாழ்க்கைய முடிச்சுக்கிறார் அப்படிங்கும்போது, இப்போ அந்த பெண் மேல ஏன்னா இதுக்கு அடிப்படையே அங்க தான் பிரச்சனை அப்படிங்கும்போது, அவங்க மேல என்ன நடவடிக்கை எடுத்திருக்காங்க இதுவரைக்கும்?
அவங்க கேஸ் போட்டிருக்காங்கன்னு சொல்கிறாங்க. வாட்ஸ்அப்பில் வந்துட்டு அந்த ஃபேமிலி மெம்பர் கம்ப்ளைண்ட் பண்ணி கேஸ் போட்டிருக்காங்கன்ட்டு. ஆனால் நாங்கள் நிறைய இடத்துல பார்த்தது ஒன்றும் நடக்காது. இதே இது வந்துட்டு அவங்க லெட்டர் கூட இந்த மாதிரி எந்த ஆதாரமும் இல்லாமல் ஒரு ஆண் பண்ணானா உடனே வந்துட்டு அந்த ஆம்பளையை தூக்கிட்டு உள்ள வச்சிடுறதை நாங்கள் பார்த்துருக்கோம்.
இல்ல அது சட்டத்துல இருக்கு இல்லையா? இப்போ ஒரு கல்யாணம் ஆகி ஒரு ஏழு வருஷத்துக்குள்ள ஆ.
இருக்கு, அபட்மெண்ட் செக்ஷனே இருக்கு. கல்யாணம் இல்லை, அபட்மெண்ட் செக்ஷனே இருக்கு.
ஆ. ஓகே.
அது வந்துட்டு நீங்க சொல்ற த்ரீ not four B அதெல்லாம் வந்துட்டு டிஃபால்ட்டா போட்டுறது, இவர் வந்துட்டு ப்ரூவ் பண்ண வேண்டியிருக்கும். ஓகேங்களா? அதெல்லாம் ஒரு காம்ப்ளிகேட்டடா ஒரு ஆண்களுக்கு ஆக்குறாங்க. ஒரு இது எப்படின்னா ஒரு ஃபீமேல் எம்பவர்மெண்ட்டு, பெண்ணிய உரிமையை வலுப்படுத்துறதுக்கு ஆண்களோட அடிப்படை உரிமையை, அப்பாவி ஆண்களோட அடிப்படை உரிமையை பிரி இது பறிக்கக்கூடாது. அதுவும் இதுவும் வந்துட்டு லைக் சமமாகாது. பெண் உரிமையை வளர்க்குறது அது தனி. அதுக்காக அப்பாவி ஆண்கள் வந்துட்டு வஞ்சிக்கப்படுறது இதெல்லாம் வந்துட்டு ஒரு கொடுமை. அதை தான் நான் சொல்லுவேன் ஆண்களுக்கு நடக்கிறது.
இப்போ நீங்க பார்த்துட்டு இருப்பீங்க சார். இப்போ இந்த சேவ் இந்தியன் ஃபவுண்டேஷன் அப்படின்றது எவ்வளோ வருஷமா ரன் ஆயிட்டு இருக்கு?
Save Indian family foundation Anil sir அப்படின்னு ஒருத்தங்க, பாண்டுரம் கட்டி சார், ராஜேஷ் வக்காரியா சார், இந்த மூணு பேரும் அவங்களுக்கு நடந்த கொடுமையினால இந்த மாதிரி பொய் கேசஸ், அவங்கெல்லாம் எப்பயோ கேசஸ்லாம் முடிச்சுட்டு வந்துட்டாங்க. பொய் கேசஸ் அவங்களுக்கு நடந்ததுனால மற்றவங்கள நம்ம காப்பாற்றணும் அப்படின்றதுக்காக இருபது வருஷத்துக்கு முன்னாடி என் சீனியர்ஸ் அவங்க ஆரம்பிச்சது. நான் வந்துட்டு ஒரு கவுன்சிலராக இருக்கேன். எனக்கு முன்னாடி ஆயிரக்கணக்கான கவுன்சிலர்ஸ் ஆல் இந்தியா லெவலில் இருக்காங்க. இப்போ வந்துட்டு கிட்டத்தட்ட ஒரு நாற்பதாயிரம் பேர் இருக்கும், முப்பத்தஞ்சாயிரம் பேர் இருந்தோம். இந்த அத்துல் சுபாஷ் இன்சிடென்ட் கப் ஐ மீன் அந்த ஐடி இன்ஜினியர் இன்சிடென்ட்க்கு அப்புறமா இன்னும் நிறைய பேர் சேர்ந்துட்டாங்க. இந்த மாதிரி டிவி இன்டர்வியூஸ்லாம் நிறைய நேஷ்னல் லெவல்ல இருந்து இங்கே க நம்ம Galatta சேனல் வரைக்கும் நிறைய இன்டர்வியூஸ் பார்த்து நிறைய பேர் வந்து ஜாயின் பண்ணியிருக்காங்க. அத்தனை பேருக்கு இந்த பிரச்சனைகள் இருக்குது. அவங்கெல்லாம் வந்துட்டு காப்பாற்றுறது கிட்டத்தட்ட ஒரு இருபது வருஷமாக வந்து லீகல் கைடன்ஸு அதெல்லாம் கொடுத்துட்டு இருக்காங்க.
இப்போ ஒரு இருபது வருஷம் நம்ம சொல்லும்போது, அ இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டம் நீங்க சொன்ன மாரி நைன்டீஸ் கிட்ஸோ, டூ கே கிட்ஸோ அவங்க வளர்ந்து வராங்க அப்படிங்கும்போது ஒரு ஒரு சேஃப் ஜோன்ல இருந்து வளர்ந்து வராங்க. அவங்க எப்படி ஃபேஸ் பண்றதுன்ற பிரச்சனைகள்லாம் இருக்கு. உளவியல் ரீதியாவே நிறைய பிரச்சனைகள் இருக்கு. இந்த காலகட்டத்தில எவ்வளவு அதிகமா இருக்குன்னு நீங்க பார்க்குறீங்க? ஆண்கள் எந்த அளவுக்கு வந்து வஞ்சிக்கப்படுறாங்க? அந்த ரேஷியோ எவ்வளவு வேகமா அதிகரிக்குதுன்னு பார்க்குறீங்க?
அதுதான் சார் என்னன்னா, எனக்கு அதிர்ச்சியாக இருக்குது. எனக்கு இருபது வருஷமாக நாங்கள் பார்த்துட்டு வரோம், இந்த அளவுக்கு இப்போ ரேப்பிடாக வந்துட்டு நடந்ததில்லை. ஆனால் இந்த nineties kids, two K kids எல்லாம் சாஃப்ட்வேரில் சேர்ந்து சாஃப்ட் ஆகிட்டாங்க அப்படி தான் நாங்கள் எடுத்துக்க முடியும். ஓகேங்களா? ஒரு சின்ன இஷ்யூனா ரியல் வேர்ல்டு சரி ஓகே கேஸ் தானே போட்டால் போட்டுக்கு நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னு தானே இருக்கணும் எல்லாரும். இந்த பயத்தில் வந்துட்டு இது பண்ணுறது வந்துட்டு நாங்கள் ஏற்படுறது இல்லை. நான் இந்த காலகட்டத்தில் ரொம்ப இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்காது.
ஒரு இப்போ ரேஷியோ சொல்ல முடியுமா? இப்போ கடந்த ஆண்டுகள்ல இவ்வளவு இருந்தது அப்படின்னு, இல்ல ஒரு ரெண்டாயிரத்தி பத்துல இருந்து இருபது வரைக்கும் இருந்தது, இன்னைக்கு இருபதுல இருந்து இருபத்தி அஞ்சுக்குள்ள இப்படி மாறி இருக்கு அப்படின்னு.
நிச்சயமா சார், அது வந்துட்டு ஆயிரக்கணக்கானதுல இருந்தது. விமனை விட மென்னு ஜாஸ்தியாக வந்துட்டு வாழ்க்கை அழிகிறது வந்துட்டு ஒரு பிஏஎல்லாவே வந்துட்டு போட்டாங்க சுப்ரீம் கோர்ட்டில் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில். ஓகேங்களா? நம்ம தீர்ப்பை பற்றி வந்துட்டு சொல்லலாம். என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, do you want an association for men who may commit வாழ்க்கை முடிச்சுக்கிறது இன் ஃபியூச்சர், ஓகேங்களா அப்படின்னு சொல்லி அதை பிஏஎல் வந்து டிஸ்மிஸ் பண்ணிட்டாங்க. என்னன்னா அது அந்த காலகட்டத்தில் அதிகமாக இருந்ததுன்னு போனவங்க அப்போயே வந்து மென்னுக்கானது ஒன்றும் கிடையாது அப்படின்னு டிஸ்மிஸ் பண்ணிட்டாங்க. இப்போ இந்த காலகட்டங்களில் நம்ம கண்ணுக்கு முன்னாடி பார்க்குறோம். ஓகேங்களா? இப்போ ரீசெண்டாக கூட வந்துட்டு இன்னொரு பிஎல் போட்டாங்க, அதை வந்துட்டு விட்ரா பண்ண விட்ரா பண்ணியாச்சு. எனக்கு ஃபேவரபுளாக இல்லை சொல்லணும்னா. இப்போ வந்துட்டு ரொம்ப ஜாஸ்தியாக போயிட்டு இருக்கு இந்த மாதிரி இன்சிடென்ட்ஸ். அதை தான் நான் வந்துட்டு எங்களால் பார்க்க முடியுது. நாங்கள் வந்துட்டு ரொம்ப அதிர்ச்சியில் இருக்கோம். எனக்கு எங்க நான் இந்த ஐடி நம்ம நண்பர் பெங்களூர், அவரும் வயசு சின்ன வயசு தான், எனக்கு நாற்பது, அவர் வந்துட்டு என்னோட முப்பத்தி நாலு வயசு தான். ஓகேங்களா? அந்த சமயத்தில் ஒரு ரெண்டு மூணு வருஷம் முன்னாடியிலே இருந்தவர். அவ அந்த ஏஜில் இருக்கவங்களுக்கு வந்துட்டு ப்ரெஷரை தாங்கிக்க முடியல இந்த மாதிரி பொய் கேசஸ் வர்றது. எங்களால் ஐ மீன் எங்கள் சீனியர்ஸால முடிந்ததை இப்போ வந்துட்டு இருக்கவங்களால பண்ண முடியல, அதான் பார்க்க முடியுது.
இல்ல அப்படி வந்து ஒரு ஃபேக் அலிகேஷன் வைக்கிறாங்க அப்படின்னு அப்படிங்கிற சமயத்துல நிறைய நீங்க பேசியிருப்பீங்க, கவுன்சிலிங் பண்றீங்க அப்படிங்கும்போது அப்ப அது என்ன மாதிரி ஒரு மனநிலையில அவங்க இருக்காங்க? ஏன்னா இப்போ வந்து சொசைட்டில அந்த கேஸை ஃபேஸ் பண்றதுக்கு ஒரு பயமா, இல்ல அதனால நம்ம பேர் கெட்டுரும் அப்படின்ற ஒரு எண்ணமா, எதனால வந்து அவங்க இந்த அளவுக்கு ஒரு தீவிரமான முடிவு எடுக்கிறதுக்கெல்லாம் காரணமா இருக்கு?
நிச்சயமா சார். இப்போ நான் ஒரு பொதுமக்கள் எடுத்துக்கலாம், நம்மளே இருக்கோம். இப்போ இது வரைக்கும் போலீஸ் ஸ்டேஷனு கோர்ட்டுன்னு நம்ம கால் எடுக்காதவங்க, கால் எடுத்து வைக்காதவங்க திடீர்னு வந்துட்டு ஒரு கேஸ் வந்துட்டு பொய் கேஸ் அதுவும் வந்து சிஸ்டம்லேருந்து உங்களுக்கு ப்ரெஷர் வருது, திடீர்னு நீங்கள் போலீஸ் ஸ்டேஷன் வாங்க, உங்கள் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க, அது இதெல்லாம் ப்ளஸ் ஒரு கம்ப்ளைண்ட்டு வந்துட்டு ஃபேக்காக இருந்ததுன்னா க்ளோஸ் பண்ணுறது. இது சொல்லி ஆகணும். என்னன்னா வந்துட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் கன்விக்ஷன் ரேட் இந்த டௌரி கேஸில் வெறும் ரெண்டு பர்சன்ட். அப்போ தொண்ணூற்றி எட்டு பர்சன்ட் நான் ஃபேமிலிஸாக சொல்கிறேன். ஏன்னாக்க புருஷன் மேலே மட்டும் கொடுக்கறது இல்லை, அவன் அக்கா தங்கச்சி அம்மா அப்பா தாத்தா பாட்டி வரைக்கும் எல்லாரையும் சேர்த்து விட்றாங்க கேஸில். அப்படி இருக்கும்போது கன்விக்ஷன் ரேட் ரெண்டு பர்சன்ட் இருக்கும்போது தொண்ணூற்றி எட்டு பேர் சும்மா தானே வந்துட்டு அந்த சிஸ்டமில் வந்துட்டு அந்த ப்ராசஸ் தான் அவங்களுக்கு பனிஷ்மெண்ட்டாக இருக்குது. தொண்ணூற்றி எட்டு பேருக்கு அப்பாவிங்க தானே அக்விட்டாக வராங்க. சரி, இப்படி இருக்கும்போது அதான் கேசஸ் அவங்க பார்க்கும்போது உங்களுக்கே தெரியுது ஏன் இவ்வளோ ஹையாக இருக்குது, அப்போ நான் போட்டே தீருவேன்.
ஸ்டேட்மெண்ட் மட்டுமே வச்சுட்டு சார்ஜ் ஷீட் போட்டுருவேன் அப்படின்ட்டு இருந்துச்சுன்னா நிச்சயமாக ஒருத்தனோட வாழ்க்கை, அவன் வந்துட்டு ஆஃபீஸ் போகிறது கெட்டு போகும். கரெக்டுங்களா? ஒரு கிரிமினல் கேஸ் இருக்கவங்க வந்துட்டு அடுத்த வேலைக்கு போகும்போது இப்போலாம் ஐடி பேக்ரவுண்ட் வெரிஃபிகேஷன் பண்ணுறாங்கல்ல, கிரிமினல் கேஸ் இருந்ததுன்னா வேலை போயிடுது. அந்த கிரிமினல் கேசஸ் போட்டுட்டு அவங்ககிட்டயே மெயின்டெனன்ஸு மாதம் மாதம் நீ இவ்வளோ கொடு, ஒருத்தன் வேலையை வந்துட்டு காலி பண்ண வச்சுட்டு அவனுக்கு ஜெயில் த்ரெட்டும் கொடுக்குறாங்க கிரிமினல் கேசஸ் மூலமாக. அவன்கிட்டயே எனக்கு மாதம் மாதம் ஜீவனாம்சம் வேணும்ட்டு இன்னொரு கேஸ். ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் அவனோட ஃபேமிலி மெம்பர்ஸ் மேலேயும் வந்துட்டு கேஸ் போட்டு அவங்க அக்கா எல்லாருக்கும் தானே எஃப்ஐஆரில் வந்துட்டு ஹிஸ்ட்ரி இருக்கும், பாஸ்போர்ட் ரெனியூவல் போது ஆமாம் எஃப்ஐஆர் எல்லாம் பிரச்சனை வரதானே செய்யும். உங்களுக்கு ஃபேமிலிக்கும் பிரச்சனை கொடுக்குறாங்க, இவனுக்கும் பண ரீதியாகவும் மன ரீதியாகவும் பிரச்சனை கொடுக்குறாங்கன்னு இருக்கும்போது நிச்சயமாக ஒரு மனுஷன் எவ்வளோ தாங்க முடியும்? நான் சொல்கிறது இப்போ இருக்க ஜென்ரேஷன் ப்ரொடெக்டடாக வளர்றாங்க அப்படின்றேன்ல, அவங்க வந்துட்டு என்னால் தாங்க முடியலைங்க அப்படின்றாங்க. நான் வந்துட்டு என்ன சொல்ல முடியும் எங்களால் வந்துட்டு இதை பாருங்க கேஸ் தானே பார்த்துக்கலாம், போகிற போக்கில் வந்துட்டு ஒவ்வொரு ஹியரிங்காக வந்துட்டு வழக்கம் போல நடக்க தான் போகுது அப்படின்ட்டு சொல்லி அவங்கள மனதளவு தேத்துறதே இருக்குதுல்ல. They want instant solution. என்னை இப்போயே கேஸ்லேருந்து வெளில கொண்டு போவாங்க. எல்லாம் ஜுடிஷியல் உங்களுக்கு தெரியல, ஸ்லோ ப்ராசஸ்ஸு. இந்த நேஷனல் ஜுடிஷியல் டேட்டா கிரிட் படி வந்துட்டு இருபதுலேருந்து முப்பது வருஷம் பழமையான கேசஸ் கிட்டத்தட்ட ரெண்டு புள்ளி ஆறு லட்சம் இருக்குது.
இப்போ நீதிமன்றங்களே சில விஷயங்கள கண்டிக்கிறாங்க. அ இந்த மாரி இந்த அளவுக்கு வந்து ஒரு ஜீவனாம்சம் கேட்கறது வந்து ஏற்புடையது இல்ல அப்படின்றதெல்லாம். உங்களுடைய அனுபவத்துல இல்லன்னா உங்க டீம்ல பேசிக்கிற விதத்துல எந்த அளவுக்கு வந்து ஒரு ஜீவனாம்சம் இவ்வளவு வேணும்னு அதிகப்படியா கேட்டு ஒரு அழுத்தத்த குடுக்குறாங்க?
என்னன்னா ஒரு பொய் கேஸ் போடுறதே எதுக்குன்னா இந்த டௌரி கேசஸ் அதில் நான் சொல்கிறேன். பெரும்பாலான இடத்துல வந்து நீங்கள் காம்ப்ரமைஸ் கொஸ்டின் ஒன்று பார்க்கலாம். ஓகேவா? பிரிஞ்சுக்கிறோம், எல்லா கேசஸையும் உன் மேலே வாபஸ் பண்ணிக்கிறேன், ஒரு பெர்மனன்ட் ஆலிமோனியா எனக்கு வந்துட்டு இப்போ எல்லாம் கோடிகள் தான் போகுது. ஃப்ராங்காகவே சொல்கிறேன், கோடிகள்.
கோடிகள்.
ஒரு சா அதாவது ஒரு மனுஷன் வந்துட்டு சாஃப்ட்வேர் இன்ஜினியர் சாதாரண சம்பளமாக இருக்கவன்ட்டே வந்துட்டு கோடிகளில் தான் டிமாண்ட்ஸு.
ம்.
அதை சொத்தை வித்தா கொடுக்க முடியும் அப்படின்னு இருக்குது இல்லை, டிமாண்ட்ஸ் அதுதான்.
ம்.
நீங்கள் வந்துட்டு ஃப்ராங்காகவே சொல்கிறேன், நீங்கள் பாருங்கள்,
எ எப்படி கோடிகள்ல வந்து டிமாண்ட் வைக்கும்போது அது கோர்ட்டுமே அப்ஜெக்ட் பண்ணுவாங்க இல்லையா?
எவ்வளோ நாளும் எழுதலாம், என்ன பெட்டிஷனில் தானே, எனக்கு இவ்வளோ வேணும், எவ்வளோ நாளும் எழுதலாம்.
ஓகே. ஆ.
வராமல் இருந்தால் வந்துட்டு எக்ஸ்பார்ட்டி கொடுப்பாங்கன்னு ஒரு நம்பிக்கையில், அந்த என்ன நம்பிக்கையில் பண்ணுறாங்கன்னு நமக்கு தெரியாது.
ம்.
நீங்கள் எவ்வளோ நாளும் எழுதலாம். அதே மாதிரி வந்துட்டு எனக்கு மாதம் மாதம் வந்துட்டு ஒன்றரை லட்ச ரூபா வந்துட்டு மந்த்லி மெயின்டெனன்ஸ் வேணும்ட்டு அதையும் பார்த்துருக்கேன். நீங்களும் நீங்கள் தான் பார்த்துருப்பீங்களா, ஏமா இவ்வளோ வந்துட்டு கேட்குற அப்படின்னு வந்துட்டு ஒரு வீடியோ வைரலாக போச்சு இல்லை, நீ ஏன் சம்பாதிச்சிக்க அவ்வளோ வேணும்னா அப்படின்னு வந்துட்டு ம்
ம். ஸோ மாசத்துக்கே வந்து லட்சத்துல வந்து அது வேணும் மெயின்டனன்ஸ் அப்படின்றது. இப்ப கோடிகள்ல இருக்கு அப்படின்னு.
கோடிகளில் பெர்மனன்ட் அலிமோனி வந்துட்டு கேட்கறது அது ஒரு வழக்கம்.
அதான். ஆ.
ஓகேங்களா? என்னன்னா வந்துட்டு சரி இவன் மேலே பொய் கேஸ் போட்டு இவனை அலைய விட்டா, எல்லாம் இதான் டெக்னிக்கு, இவன் மேலே பொய் கேஸ் போட்டு இவனை அலைய விட்டா இவன் செட்டில்மெண்ட்டுக்கு வருவான் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இது நடந்துட்டு இருக்கு. ஆனால் இப்போ இருக்க ஆண்கள்லாம் வந்துட்டு எல்லாம் ஏதாவது ஒரு என்ஜிஓவில் போய் ஜாயின் பண்ணிக்கிட்டு அங்கே வந்து கைடன்ஸ் எடுத்துக்கிறாங்க.
யாரும் இப்போலாம் வந்து செட்டில்மெண்ட்லாம் பண்ணுறதில்ல. பரவாயில்ல, பத்து வருஷம் நான் மெரிட்லேயே படிக்கிறேன் அப்படின்னு.
இல்ல இந்த இப்போ ஆண்கள் வந்து அவங்களுடைய வாய்ஸ் அவுட் பண்ற ரேஷியோ அதிகமாகுதா அது?
நிச்சயமா என்னன்னு
ம். ஏன்னா அந்த அவேர்னஸ் போய் சேரணும் இல்லையா?
அந்த பெங்களூர் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் இன்ஜினியர் அந்த இன்சிடென்ட்ல இருந்து இப்போ இந்தியா ஃபுல்லாகவே வந்துட்டு எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சு.
ம். ம்.
ஓகேங்களா? அதனால தான் வந்துட்டு இந்த tcs எங்களுக்கும் அவருக்கும் சம்மந்தம் கூட கிடையாது.
ம்.
ஆனால் அவரை வந்துட்டு பிரபலப்படுத்திட்டாங்கல்ல, நார்மல் மக்கள் தான் பிரபலப்படுத்தினது. அட்லீஸ்ட் அந்த ஐடி இன்ஜினியராவது எங்கள் கூட இருந்தார், நாங்கள் ஒரு பவர்ஃபுல் என்ஜிஓ, நல்ல இன்ஃப்ளூயன்ஷியல், அதனால் பிரபலப்படுத்தணும்.
ம்.
இது நார்மலாகவே வந்து நடக்குது இல்லை, நேச்சுரலாகவே நடந்து எல்லா நியூஸ்லேயும் வந்துட்டு வந்துருச்சு. எல்லாரும் நார்மல் பீப்புளே பேசுகிறாங்க, கல்யாணம் ஆனவங்க ஆகாதவங்க, சின்ன இந்த காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸு. எனக்கு அவங்கள நாளைக்கு இந்த மாதிரி ஆயிடக்கூடாதுல்ல, என்னடா இது நடந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு பார்க்குறாங்க. அதுதான் இப்போ மென்ஸ் ரைட்ஸ் வந்துட்டு இந்தியாவில் ரொம்ப ஸ்டார்ட் ஆயிருச்சு. அந்த இந்த இதுல இருந்து இப்போ வளர்ந்துட்டு வர ஸ்டேஜ். அந்த பெங்களூர் இன்ஜினியர் இருக்கார்ல, அவர் இன்சிடென்ட்ல இருந்து மென்ஸ் ரைட்ஸ் நல்லாவே இப்போ வந்துட்டு வளர்ந்துட்டு வர ஆரம்பிச்சிருச்சு.
எஸ். நம்ம வந்து இது இன்னுமே டெப்த்தா நம்ம டிஸ்கஸ் பண்ண வேண்டியது இருக்கு இனி வரக்கூடிய காலங்கள்ல. ஏன்னா, அ இதுவரைக்கும் முன்னாடின்றத தாண்டி இன்னைக்கான செய்திகள நம்ம பார்க்கிறோம். அ ஒரு ஆண் காதலிச்சாரு. ஆனா வந்து அவர் திருமணத்துக்கு சம்மதிக்கல அப்படின்றனால அவங்களுக்கு விஷம் குடுக்குறாங்கன்ற ஒரு செய்தி வருது. அதுக்கான வழிகள் உண்டு. அவர் சம்மதிக்கலன்னா அவர் மேல சட்டப்படி நடவடிக்கை எடுக்கலாம். ஏமாத்துனா அதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதேபோல திருமணமாகி ஒரு இருபத்தி ஐந்து நாள்ல கணவனுக்கு வந்து விஷம் குடுத்தாங்க ஒரு மனைவி. அது ஏற்கனவே ஒரு காதல் இருந்ததுனால இந்த மாரியான சம்பவங்கள் அப்படின்றது நம்ம அது தினசரி செய்திகளா இன்னைக்கு மாறிட்டு இருக்கு. ஆண்கள் எந்த அளவுக்கு வஞ்சிக்கப்படுறாங்கன்னு. இது இன்னொரு விஷயத்தையும் நம்ம பார்க்க வேண்டியது இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இப்போ ஒரு ஆண் அ திருமணத்துக்கு தயாராகிறான்னா எவ்வளவு ஜாக்கிரதையா இருக்கணும்? என்னெல்லாம் கவனிச்சு ஒரு திருமணத்துக்குள்ள போகணும்ன்றத நீங்க வந்து சஜெஸ்ட் பண்றீங்க?
ஒரு ஆண் திருமணம் செய்யாமல் ஒரு பெண்ணை வந்துட்டு பிரேக்கப் ஆச்சு அப்படின்னா, வழக்கமாக வந்துட்டு பிஎன்எஸ் சிக்ஸ்டி நைனில் நாங்கள் நிறைய கேசஸ் வந்துட்டு பார்க்குறோம். நிறைய இது நாங்கள் வந்துட்டு அந்த பொண்ணோட ரிலேஷன்ஷிப்பில் இருந்தேன், ரெண்டு பேருக்கு ஒத்து வரல, ஆனால் பிரிஞ்சு போகும்போது உன்னை பழி வாங்குறேன்னு சொல்லிட்டு பிஎன்எஸ் சிக்ஸ்டி நைன் இருக்குதுல்ல, அந்த இதில் வந்துட்டு ரேப் பண்ணுற ப்ரிடெக்ஸ்ட் ஆஃப் மேரேஜ். ஓகேங்களா? த்ரீ செவன்டி சிக்ஸ் செக்ஷன் இருக்குதுல்ல, அதோட இது இப்போ பிஎன்எஸ்ல வந்து பிஎன்எஸ் சிக்ஸ் நைன் அந்த இது வந்துட்டு அவங்க வந்துட்டு போட்டு அந்த ஆணை ப்ளஸ் சீரியஸ் செக்ஷன் வேறு. ஒரு பேச்சுக்கு சொல்கிறேன், ஒரு எஃப்ஐஆர் போட்டால் வந்து நீங்கள் வந்துட்டு ஸ்டேஷன்லலாம் குவாஷ் பண்ண முடியாது. அது வந்து கா காம்பவுண்டபிள் கிடையாது. அது நீங்கள் கோர்ட்டில் போயிட்டு தான் வந்துட்டு நீங்கள் குவாஷ் பண்ண முடியும். அந்த கோர்ட்டுக்கு வந்து இந்த கம்ப்ளைண்ட் வந்து சொல்லணும். ஒரு பேச்சுக்கு சொல்லணும், போலீஸ் ஸ்டேஷன்லேயும் வச்சாலும் கம்ப்ளைண்ட் வந்து கோர்ட்டில் வந்து சொல்லணும் குவாஷ் போது. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி வந்துட்டு ஒரு ஆணை சில சமயம் கோர்ட் வந்துட்டு அஃபென்ஸ் அகேன்ஸ்ட் இது சொசைட்டி அப்படின்னு சொல்லிட்டு இந்த ரேப் கேசஸ்லாம் நாங்கள் பண்ண முடியாது அப்படின்னு வந்துட்டு பண்ணுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குல்ல. ஸோ ஒரு ஆண் வந்துட்டு நிச்சயமாக அந்த கேசஸ்லேருந்து வெளில வர்றதுக்கே அவனுக்கு பெருமை நிறைய செலவாகும், டைம் ஆகும், அவன் மன உளைச்சலுக்கு தள்ளப்படுவான். ஆனால் ஒரு பெண் வந்துட்டு பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு விட்டு போயிட்டாங்கன்னா அந்த ஆணால இந்த மாதிரி எதுவும் கேசஸ் போட முடியாது. என்னை ஏமாத்திட்டாங்க, எனக்கு வந்து திருமணம் செய்கிறேன் ஏமாத்திட்டாங்கன்னு நிச்சயம் போட முடியாது. இதுதான் சொல்கிறேன், அந்த சட்டம் வந்துட்டு ஜென்ரல் நியூட்ரல் கிடையாது. ஸோ இந்த மாதிரி ஆண்களால் ஒன்றும் பண்ண முடியாது இந்த மாதிரி பெண்கள் ஏமாத்திட்டு போனான். இப்போ சுப்ரீம் கோர்ட்டில் லேட்டஸ்ட்டாக நவம்பர் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரில் இது ஹானரபிள் லார்ட்ஷிப் பி வி நாகரத்னா அவர்கள் சொன்ன தீர்ப்பு இது. It is shocking to see consensual relationships turn sour. So இந்த மாதிரி கேசஸ் சுப்ரீம் கோர்ட் போச்சுன்னா கண்டிப்பாக நிற்காது. ஒரு கன்சென்சுவல் ரிலேஷன்ஷிப்பில் பொய்யான இந்த ரேப் செக்ஷன்ஸ் பண்ணியிருந்தாங்கன்னா நிச்சயமாக சுப்ரீம் கோர்ட்டில் நிற்காது, அதை நான் அஷ்யூர் பண்ணுறேன். பட் ஆனால் ப்ராசஸ் பனிஷ்மெண்ட் உங்களுக்கு ப்ராசஸ்னா எதை சொல்கிறேன்னு புரியுதுல உங்களுக்கு? அலைச்சல்.
வேலையை விட்டுட்டு எல்லாமே.
ம் ஒரு ஆ எங்க நிறைய பேர் நான் வந்துட்டு பார்த்துருக்கேன் இந்த மாதிரி பிஎன்எஸ் சிக்ஸ் நைன்.
ஆ. ம்.
இப்போ latest ninety nine ninety kids இருக்காங்கல்ல, அவங்க வந்துட்டு இந்த டேட்டிங்கு அது இதுன்னு போயிட்டு டேட்டிங் ஆப்பில் ஏமாறுறாங்க. மூணே நாள் தான் பார்த்துருப்பாங்க. அந்த லேடி வந்துட்டு பிஎன்எஸ் சிக்ஸ் நைனில் என்ன திருமணம் செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஏமாத்திட்டான் அப்படின்ட்டு. ஓகேங்களா? ட்ராப் இது, ஹனி ட்ராப் அப்படின்வாங்கல்ல,
ஓ! டேட்டிங் ஆப் மூ ஆப் மூலமா இதெல்லாம் நடக்குதா?
நான் பார்த்துருக்கேங்க வந்துட்டு லைக் நிறைய பேர் வந்துட்டு அந்த மாதிரி மாட்டி. ப்ளஸ் நீங்கள் நினைப்பீங்கல்ல போலீஸ் ஸ்டேஷனில் போனால், நான் சொல்லியிருக்கேன் எல்லா இடத்துலையும் நல்லவங்களும் இருக்காங்க கெட்டவங்களும் இருக்காங்கன்ட்டு. போலீஸ் ஸ்டேஷனில் போனால் நம்ம வந்து தரப்பு நியாயத்தை சொன்னால் முடிஞ்சிருமே அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. ஏன் வந்துட்டு திரும்ப அதே தான் வரேன், ஏன் வந்துட்டு கன்விக்ஷன் ரேட்டு கம்மியாக இருக்குது? ஓகேங்களா? அப்போ வந்து தேவையில்லாதது முளையிலேயே வந்துட்டு முடிச்சிருக்கணும்ல. சில சிஎஸ்ஆர் லெவல்லே க்ளோஸ் பண்ணியிருக்கலாம், க்ளோஷர் ரிப்போர்ட் கொடுத்துருக்கலாம்.
இல்ல இப்போ ஒரு அவேர்னஸ் இருந்தா நீங்க சொன்ன மாரி டேட்டிங் ஆப்ல வந்து த்ரெட் பண்றாங்க அப்படின்னா, அது எக்ஸ்பிளைன் பண்ண முடியும். ஆனா அந்த அவேர்னஸ் இல்லாதவங்க அப்போ பணத்த அங்க இழக்கணும். அது எல்லாமே நடந்துகிட்டு தான் இருக்கு.
கண்டிப்பாக நடந்துட்டு இருக்கு, நியூஸில் வந்துகிட்டே இருக்கு. இப்போ ரீசெண்டாக இந்த டேட்டிங் ஆப் மூலமாக ஹனி ட்ராப்பு எக்கச்சக்க நியூஸில் வந்துட்டு, எனக்கு நாங்கள் அதை வெளியில் கொண்டு வந்துட்டோம். அட்லீஸ்ட் வந்துட்டு மற்ற யங்ஸ்டர்ஸாவது என் தம்பிமார்கள்லாம் வந்துட்டு அவேராக இருக்கணும், அவங்க மாட்டிக்கூடாது இந்த மாதிரி வந்து ட்ராப்ஸில் அப்படின்ட்டு நாங்கள் அதெல்லாம் அவேர்னஸ் வந்துட்டு கொடுக்குறோம். நியூஸ்லேயும் வந்துட்டு மீடியாக்கு இதெல்லாம் நியூஸ்லேயும் வர ஆரம்பிச்சிருச்சு. அது ஓரளவுக்கு வந்துட்டு அவேர்னஸ் இருக்குது அதை பற்றி.
இப்போ குறிப்பா ஒரு திருமணம் அப்படின்னா ரெண்டு பேருக்குமே பொதுவானது தான். ஒரு பெண்ணா இருந்தாலும் சரி, ஆணா இருந்தாலும் சரி, திருமணம் யார நம்ம பண்ண போறோம்? எப்படியான பேக்கிரவுண்ட் இருக்கு அப்படின்றதெல்லாம் நம்ம வெரிஃபை பண்ணணும்னு இப்போ அ முன்னாடியெல்லாம் பெண்களுக்கு மட்டும் தான் அதிகமா சொல்லுவாங்க. அந்த அந்த பையன கட்டிக்க போறோம்னா, இன்னும் உண்மையாவே எங்க வேலை செய்றாரு? என்ன பண்றாரு? எப்படியான பழக்கவழக்கம்? அப்படின்றது அதிகபட்சம் ஒரு செக்கிங் ப்ராசஸ் அப்படின்றது இருக்கும். இப்போ குறிப்பா ஆண்களுக்குமே இது சொல்ல வேண்டிய ஒரு கட்டாயத்துக்கு வந்துட்டோம். அப்படி நீங்க என்னெல்லாம் சஜெஸ்ட் பண்றீங்க? ஒரு திருமணத்துக்குள்ள நுழையிறீங்கன்னா, இதெல்லாம் கம்பல்சரி தெரிஞ்சுகிட்டு ஒரு திருமணத்துக்குள்ள போங்கன்னு.
அதுதான் வந்துட்டு விசாரிக்கிறது நிச்சயமாக வந்துட்டு ரெண்டு தரப்பினரும் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் விசாரிச்சு தான் வந்துட்டு பொண்ணு எடுக்கணும் இல்லை பையன் எடுக்கணும். ரெண்டாவது வந்துட்டு என்னன்னா அந்த க இன்னொன்று நாங்கள் என்ன ஜென்ரலாக சொல்கிறோம்னா, ஒரு பையன் வந்துட்டு ஒரு பெண் வீட்டார் வந்துட்டு விசாரிக்கிற போது டெஃபினட்டாக இந்த இது வந்துட்டு பண்ணுங்க.
அவங்க வீட்டில் யாராவது அவங்க சொந்தக்காரங்க வந்துட்டு பொய் கேஸ் வந்துட்டு கொடுத்துருக்காங்களா இது வரைக்கும், அவங்க ரிலே மேரேஜ் மேட்ரிமோனியல் இஷ்யூஸோ இல்லை வேறு ஏதாவது அந்த மாதிரி இருந்துச்சுன்னா அந்த குடும்பத்தில் சம்மந்தம் பண்ணாதீங்க. எனக்கு நிச்சயமாக ஒரு தடவை அங்கே போய் போய் போலீஸ் ஸ்டேஷனில் பொய் கேஸ் கொடுக்கணும்னு பழகினவங்க கண்டிப்பாக அவங்க மேலே வந்துட்டு ஒரு இஷ்யூ வச்சுன்னா இப்படி மிரட்டலாம் அப்படின்றதுக்காகவே கொடுப்பாங்க. உங்கள் வாழ்க்கை வந்துட்டு திருமண வாழ்க்கை முடியும். எனக்கு ஒன்ஸ் ஒரு பொய் கேஸ்ன்னு ஒரு ஒய்ஃப் போய் கொடுத்துட்டாங்கன்னா நிச்சயம் அந்த ஹஸ்பண்ட் வந்துட்டு அந்த ஒய்ஃபை திரும்ப ஏற்றுக்கிட்டு வாழ மாட்டான்ல. அது காலங்காலம் திரும்ப திரும்ப இந்த மாதிரி பொய் கேஸாக கொடுத்துட்டு இருப்பாங்களா அப்படின்றதுக்காக இதுதான் வந்து நிறைய டிவோர்ஸ்க்கு இப்போ ரீசன் நான் பார்க்குறது. இப்போ யங்ஸ்டர்ஸ் இருக்காங்களா, என் மேலே பொய் கேஸ் கொடுத்துட்டா இனிமேல் வாழ முடியாது கூட கவுன்சிலிங் பண்ணும்போது இதுதான் நடக்குது. ஸோ டிவோர்ஸ்க்கு ஒரு முக்கியமான காரணம். அந்த காலத்துலலாம் நம்ம எங்கள் பேரண்ட்ஸ் எல்லாம் வந்துட்டு சந்தோஷமாக பல வருஷங்கள் வந்துட்டு டிவோர்ஸ்லாம் நாங்கள் ஐ மீன் எங்கள் பேரண்ட்ஸ் டயத்துலலாம் பார்த்ததே கிடையாது. எல்லாரும் வந்துட்டு ஓகே எதனாலும் அட்ஜஸ்ட் பண்ணி ஈகோ இல்லாமல் வாழ்கிறவங்க. இப்போல்லாம் ஒரு சின்ன இஷ்யூக்கு அங்கே போய் பொய் கேஸ் கொடுத்தா அதுதான் வந்துட்டு பெருசாயிருது.
இப்போ நம்ம சொல்ற மாதிரி இந்த கவுன்சிலிங் இது ஒரு நம்ம ஆரம்பத்துல இருந்து பார்க்குறோம். ரெண்டு பேருக்குள்ள வந்து ஒத்து வரல அப்படின்னா பொதுவாகவே ஒரு கவுன்சிலிங் போங்க அப்படின்னு சொல்றது. உண்மையாவே கவுன்சிலிங்னால வந்து திரும்ப சேர்ந்து வாழ்றாங்க அப்படின்ற அந்த ரேஷியோ எந்த அளவுக்கு இருக்கு?
மேரேஜ் கவுன்சிலிங் நிஜமாவே ஒரு நல்ல விஷயம் தான். ஒரு கப்புலாக போய் அவங்களுக்குள்ள பிரச்சனையை பேசி தீர்த்துக்கிறது அது டெஃபினட்டாக வந்துட்டு ஒர்க் அவுட் ஆக தான் செய்யுது. பட் ஆனால் ஒரு எல்லை மீறி போகிறதுன்னு வாங்கல்ல, எடுத்தோம்
இல்ல பர்பஸ்ஃபுல்லா நீங்க வந்து ஒருத்தரை டார்கெட் பண்ணணும்னா அதுக்கு அந்த கவுன்சிலிங் வேலை செய்யாது. அது தெரிஞ்ச விஷயம் தான்.
ஆ கண்டிப்பா ஒரு அதாவது ஈகோல வந்துட்டு இவனுக்கு நான் ஒரு பாடம் கற்றுக் கொடுக்கணும், ஒரு ரெண்டு நாள் ஜெயிலில் இருந்தால் இவன் திருந்தி நம்ம சொல்கிற பேச்செல்லாம் கேட்பான்னு நினச்சி போய் கேஸ் கொடுத்தாங்கன்னா அது எக்ஸசிவ் தானே.
ஆ. ம்.
நிச்சயமாக வந்துட்டு அந்த மாதிரி திருமணங்கள் முறிய தான் செய்யும். ரீசனபிளாக இருக்கவங்க கண்டிப்பாக சேர தான் செய்கிறாங்க. ரீசனபிளாக ஓகே நம்ம விட்டு கொடுத்து போகலாமா, நமக்கு நம்ம வா திருமண வாழ்க்கை தான் முக்கியம்னு நினைக்கிறவங்க நிச்சயம் சேர தான் செய்கிறாங்க.
இப்போ டார்கெட் இல்ல, ஒரு ஆணை வந்து வஞ்சிக்கணும்னு ஒரு பெண்ணோ ஒரு பெண்ணை வஞ்சிக்கணும்னு ஆணோ நினைக்காத வரைக்கும் அந்த கவுன்சிலிங் வேலை செய்யுன்றது.
ஒரு பெண்ணை வஞ்சிக்கிறதுக்கு ஆணுக்கு சட்டமே கிடையாது.
ம்.
ஸோ அந்த இது கிடையாது. ஒரு மேட்ரிமோனியல் டிஸ்பியூட்ஸ் வரும்போது அது நிச்சயம் கிடையாது. ஒரு பெண்ணை வஞ்சி அதான் நாங்கள் சொல்கிறோம்ல, லாஸ் எல்லாம் இருக்க தான் செய்யணும், நாங்கள் லாஸ் வேண்டாம்னு சொல்லலை. ஆனால் அதோட மிஸ்யூஸு நெகட்டிவ் எஃபெக்ட்ஸ் நிறைய குடும்பங்களை அழிக்கிறதுனால இன்னசென்ட் குடும்பங்களை நான் சொல்கிறேன், அது புருஷனை சுற்றி இருக்கவங்களையும் சேர்ந்து தான் அது வந்துட்டு காயப்படுத்து அந்த லாஸ். அது மட்டும்தான் எங்களோட டார்கெட். அது ஜென்ரல் நியூட்ரலாக இருக்கணும். இல்லை சிஸ்டமில் வந்துட்டு ஒழுங்காக ஒரு மேட்ரிமோனியல் டிஸ்பியூட்டுன்னு வந்துச்சுன்னா எடுத்த இடத்துல வந்துட்டு எஃப்ஐஆர் போட்டு அது பண்ணி இது பண்ணி அந்த குடும்பத்தை அந்த மேரேஜை டெஸ்ட்ராய் பண்ணுறக்கூடாதுன்றது தான் எங்களோட வேண்டுகோள்.
நிறைய விஷயங்களை பேசியிருக்கீங்க சார். ஏன்னா பெண்களால, அதாவது ஆண்களால பெண்களுக்கும் இந்த சமூகத்துல பாதிப்பு அப்படின்றது இருக்க தான் செய்யுது. அதையும் நம்ம பேசணும். அதே சமயத்துல இப்ப நம்ம கேட்குறோம், ஒரு பெண்ணால ஒரு ஆணுக்கு வந்து நடக்கக்கூடிய அநீதிகள் அதிகமாகிட்டே இருக்கு அப்படிங்கும்போது கட்டாயமா ஆண்களுடைய அந்த பிரச்சனை குறித்தும் பேசி ஆக வேண்டிய ஒரு சூழ்நிலையில் இருக்கும், கட்டாயத்தில் இருக்கும். தொடர்ச்சியாக இந்த அவேர்னஸ் சம்பந்தமா நம்ம நிறைய விஷயங்களை பேசலாம். நன்றி.
நிச்சயமா சார், thank you. முன்னாடிலாம் வந்துட்டு ஆண் ஐ மீன் ஒரு பெண் உரிமைக்காக வந்துட்டு நாங்கள் போராடின காலம் போய் இப்போ ஆண் உரிமைக்காக நாங்கள் வந்துட்டு போராட வேண்டிய காலங்கள் வந்துருச்சு. அந்த அளவுக்கு தள்ளப்பட்டிருக்கோம். நிச்சயமா இதுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும்னு நாங்கள் வந்துட்டு நம்புறோம். சிஸ்டம் வந்துட்டு நம்புவோம். இனிமேல் நல்லவங்க நிறைய பேர் இருப்பாங்க. அவங்க இதெல்லாம் பார்த்து ஆண்கள் பாதுகாப்புக்கு ஏதாவது பண்ணால் ரொம்ப வந்துட்டு தேங்க்ஃபுல்லாக இருப்போம் சார்.
நிச்சயமா சார். அதான் நம்ம சொல்ல மாரி பெண் உரிமைக்காகவும் போராட வேண்டியது இருக்கு. அந்த தேவையும் இங்க இருக்கு. அதே சமயத்துல இந்த சமூகத்துல ஆண்களுக்கான உரிமை இதுவரைக்கும் நம்ம பேசப்படாமலே இருந்தது அதிகபட்சமாக. இப்ப ஆண்களுக்கான உரிமையும் தேவை. ஆண்களையும் பாதுகாக்கணுன்ற விஷயத்த நம்ம அழுத்தமா பேச வேண்டியது இருக்கு. அது குறித்து இனிமே நம்ம தொடர்ச்சியா பேசலாம். நன்றி.
நன்றி சார்.